25 வருடங்களுக்கு மேலான மனிதர்களோட உழைப்பு, 14 நாடுகள், $10 பில்லியன், ஆயிரக்கணக்கான சயின்டிஸ்டோட கெரியரே இந்த ஒரு டெலஸ்கோப் தான். A golden eye in the sky, the most powerful one ever built by humanity, the James Webb Telescope. இது வெறும் மிஷின் இல்லை, இது ஒரு டைம் மிஷின். இது வரைக்கும் நம்ம லான்ச் பண்ணதுலேயே மிகப்பெரிய டெலஸ்கோப் இது. அது மட்டும் இல்லாமல் NASA அட்டம்ப்ட் பண்ண மிஷன்ஸ்லேயே ரிஸ்கியஸ்ட்டும் இதுதான். காலத்தை பின்னோக்கி பார்க்குற திறனோட அற்புதமான கண்கள் கொண்ட ஒரு டெக்னாலஜி. 13 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த யூனிவர்ஸை படம் எடுக்கவும், முதல் நட்சத்திரங்களும் கேலக்சிஸும் உருவான தருணங்களை அப்சர்வ் பண்ணவும் ஸ்பெஷலாக தயாரானது தான் இந்த James Webb Space Telescope. இந்த Universe உருவான கதையை மாற்றி எழுதுமா இந்த டெலஸ்கோப்? 25 வருஷமா ஒரு டெலஸ்கோப்காக பல நாடுகள் வேலை செஞ்சதா? James Webb Telescope கடந்து வந்த பாதையையும் இந்த டெலஸ்கோப்பை பற்றியும் இது எடுக்கிற படங்கள் மூலமா நம்ம கற்றுக்கிற விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பில்?